குடித்துவிட்டு வாகனம் ஓட்டினால் 10,000 ரூபாய் அபராதம் உறுதி என ஜெயங்கொண்டாம் போக்குவரத்து போலீசார் எச்சரித்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டாம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மதிவாணன் தலைமையிலான போக்குவரத்து போலீசார் வேலாயுத நகர் பள்ளி வளாகம் முன்பு வாகனங்களை நிறுத்தி தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது குடிபோதையில் வாகனங்களை ஓட்டினால் அபராத தொகை வசூலிக்கப்படும் என்றும் எந்த சிபாரிசும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் வாகன ஓட்டிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இது வரைக்கும் ஒரு 50 கேஸ் பெண்டிங் இருக்கு. குடிச்சிட்டு வந்தால் ஜெயங்கொண்டத்து உள்ளே வரக்கூடாது, கேஸ் போடுவோம். குடிச்சிட்டு இங்கே உள்ளே வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது சொல்லிட்டேன். எல்லாம் ஹெல்மெட் போடுங்க. தீபாவளி வருது, ஆக்சிடென்ட்டு இந்த மாதம் 5ஆ குறைச்சிருக்கோம். அதனால இது வரைக்கும் 10 15 ஹெல்மெட்டு திரும்பிடுச்சு, லூஸாக இருந்து போலீஸ்காக போட்ட ஹெல்மெட்டு இந்த பின்காப்புன்னு சொல்கிறோம்ல, போடாம இருந்துட்டு காரு நடக்கவே முடியல, தட்டி தட்டி நடந்து வர. என்ன பிரச்சனைன்னு கேட்டால் நான் ஹெல்மெட் போட்டிருந்தேன் சார், ஆஃப் ஹெல்மெட்டு திரும்பி பார்த்தேன் மூஞ்சி மூடிடுச்சு, கீழே விழுந்துட்டாரு, ஹெட் இன்ஜுரி. அதனால போட்டீங்கன்னா அந்த போட்டிருக்காருல்ல, இந்த மாதிரி போட்டிருந்தா இதே தான் இந்த பிரச்சனை தான். இது ஒன்று. ரெண்டாவது, லோக்கல் ஹெல்மெட்டை போட்டுட்டு இவருக்காக போட்டு கீழே விழுந்து தலை நசுங்கி போயிடுது, ஹெல்மெட்டு நசுங்கிடுது, ஹெல்மெட்டு உடையுது. அதனால எங்களுக்கு 70 பேர் வீட்டில் தீபாவளி கிடையாது. ரூலை இந்த கிராமம் ஃபாலோ பண்ண முடியாதுனாலும் நிறைய ரூல் தண்ணி அடிச்சு நிறைய வராங்க. நான் பிடிச்சிட்டேன்னா 10,000 ரூபா ஃபைனு, அதுக்கு ஒரு 5000 பேர் ரெக்கமெண்டேஷன் வராங்க. அவனை விடு இவனை விடு, பாவம் நீனே கடையை விற்கிற, நீயே கேஸ் போடுற, 10,000க்கு எங்கே போகணும்? செத்து போயிட்டா பொண்டாட்டி புள்ள ரோட்டில் நிற்கிது. குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. மீறி குடிச்சிட்டு வந்தால் 10,000 ரூபா ஃபைன் போடுறோம். இது வரைக்கும் 150 பேருக்கு ஃபைன் போட்டு கட்டிட்டேன், 15 லட்சம் ரூபா ஃபைன் கட்டிட்டேன். ஆனாலும் குடிச்சு குடிச்சிட்டு வரான். ரோட்டில் வந்தால் விடவே மாட்டேன். ரெக்கமெண்டேஷன் செல்லுபடி ஆகாது. ஆளுக்கு ஒரு 50 50 பேர்த்த போய் சொல்லிடலாமா? ஜெயங்கொண்டத்தில் குடிச்சிட்டு வந்தா 10,000 ரூபா ஃபைன் கட்டணும். அந்த தகுதி இருந்தால் வரட்டும். ஆஸ்பத்திரியில் போய் 3 லட்ச ரூபா கட்டுறான். 10,000 ரூபா கட்டுறதுக்கு ஒரு 15 பேர் என்னை தூங்க விட மாட்டாங்களாம். விடிய விடிய அடிக்கிறான். இது வரைக்கும் ஒரு 50 கேஸ் பெண்டிங் இருக்கு. குடிச்சிட்டு வந்தால் ஜெயங்கொண்டத்து உள்ளே வரக்கூடாது, கேஸ் போடுவோம். குடிச்சிட்டு இங்கே உள்ளே வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது சொல்லிட்டேன். எல்லாம் ஹெல்மெட் போடுங்க. தீபாவளி வருது, ஆக்சிடென்ட்டு இந்த மாதம் 5ஆ குறைச்சிருக்கோம். அதனால இது வரைக்கும் 10 15 இருந்தது. தயவு செய்து என்ன பண்ணணும், ஹெல்மெட் போடணும். உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த மாட்டு வண்டிலாம் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டிக்கர் ஓட்ட சொல்லுங்கள். டிராக்டர்லாம் இருந்தால் என்ன பண்ணணும், ஸ்டிக்கர் ஓட்ட சொல்லணும். சின்ன பசங்கள்லாம் ஓட்டுறது கம்ப்ளைண்ட் பிடிச்சிருக்கோம். பிடிச்சா 5000 ரூபா ஃபைன், அவங்க அப்பாவை தான் அரெஸ்ட் பண்ணுவோம். சரிங்களா? இதில் எல்லாம் சொல்லிடுறீங்களா? குறைஞ்சது ஒரு 10 பேர்னாச்சும் நான் போய் சொல்லிவிடுவேன் சார்னு சொல்கிறவங்க சொல்லுங்க. ரைட், வெரி குட், போயிட்டு வாங்க. குடிச்சிட்டு ஓட்டவே கூடாது. போங்க. வாங்க சார்.
ரைட்டு, அடுத்த முறை எல்லாம் ஹெல்மெட் வாங்கிடணும். ஒரு 1000 ரூபாய். குடிச்சிட்டு வந்தால் 10,000 ரூபாய் ஃபைன். எவ்வளவு? தீபாவளிக்கு ஒரு 5000 வந்து.